ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது மேகதூதம் தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
வணக்கம், நான் உங்க பிரவீணா தங்கராஜ். சாயிஷா அவர்களின் சந்திப்போமா நாவலின் ஒளிவடிவத்தை கேட்கலாம் வாங்க. அத்தியாயம் எட்டு. நீண்ட நேர அமைதியை உடைத்து பேச்சை தொடர்ந்தாள் எலன். சொல்லுங்க சார், என்ன விஷயமா என்ன தேடி வந்திருக்கீங்க? பதிலை எதிர்பார்த்தவளாக கேட்டாள். அவளை பார்த்து அர்த்தமுள்ள சிரிப்பை உதிர்த்த அஸ்வின், என்ன மிஸ் ஹெலன், நாங்க உங்களை தேடிதான் வந்திருக்கோங்கிறத கெஸ் பண்ணின நீங்க எதுக்கு வந்தோம்னு கூட கெஸ் பண்ணிருக்கணுமே. அவள் கண்களை நோக்கி புருவம் உயர்த்தினான் கேள்வியாக. ஹெலன் மெல்ல முறிவளித்தவள், நான் நினைச்சதை விட நீங்க ஸ்மார்ட்டா இருக்கீங்க ஆஃபீஸர். ஓகே ஃபைன், எனக்கும் எக்ஸ்பிளைன் பண்ண ஈஸியா இருக்கும். I'm right? பத்திரிகை நிருபருக்கே உரிய திமிருடன் வார்த்தைகளை உதிர்த்தாள். அஸ்வின் ஆராய்ச்சி பார்வையுடன் பேச்சை தொடர்ந்தான். You are right. So என்னை அட்டாக் பண்ணினது உங்களை அட்டாக் பண்ணினது, இதுல எது உங்களோட பிளான் என்றபடி அவளை ஏறிட்டான். ஹெலன் சிரித்தவள், எங்களோட பிளான் அதுக்கும் மேல சார். அவள் குரலில் எதையோ சாதித்த உற்சாகம் தெரிந்தது. சக்தி மிக மிஞ்சிய கடுப்பில், எம்மா விஷயத்த சொல்லாம ஐப்பட டைலாக் அடிச்சுக்கிட்டு இருக்க, முதல்ல என்ன மேட்டர்னு அதை சொல்லு. அவன் பொரிய, அதை சொல்லதான் சார் பெங்களூர்ல இருந்து உங்களை மும்பைக்கு வர வச்சிருக்கேன். ஆக்க பொருத்துவீங்க, ஆற பொறுக்கணும் இல்லையா? பீடிகை போட்டாள் ஹெலன். அப்துல், புரியல, நாங்க இங்க வந்ததுக்கு நீங்க தான் காரணமா? பட் எதுக்கு, எப்படி பாசிபிள் என்றான். நாங்க ரிப்போர்ட்டர் சார், உண்மைய உலகத்துக்கு எடுத்துக்காட்ட எது வேணாலும் செய்வோம் கெத்தாக சொன்னாள். உண்மையை எக்ஸ்போஸ் பண்றதுக்கு உங்க ஊர்ல போலீஸ் கிட்டலாம் போக மாட்டீங்களா ரிப்போர்ட்டர் மேடம்? நக்கலாக கேட்டான் சக்தி. ஏனோ அவளை அவனுக்கு பிடிக்கவில்லை. என்ன பண்றது ஆபீசர், புழுவை போட்டா சுறா எப்படி சிக்கோ? என் வேட்டை கடலோட ராஜாக்கு புழு போதுமா என்ன? அலட்சியமாக சக்தியை பார்த்து தோலை குளிக்க விட்டு அஸ்வின் பக்கம் திரும்பிக் கொண்டாள். சக்தி, இவன் நம்மளை இப்போ புழுன்னு சொல்றாளா இல்ல சுறான்னு சொல்றாளா? அப்துலின் காதை கடித்தான். அவனை முறைத்த அப்துல், சும்மா இருந்தவளை தேவையில்லாம சீண்டிட்டு விளக்கம் கேட்கிறியா, மூடிட்டு நில்லுடா வெண்ண என்று அவனை அடக்கினான். ஹெலன் இருவரினது பாவனையில் சிரித்தபடி அஸ்வினிடம், sir first of all sorry, நாங்க பண்ணின விஷயம் ரொம்ப தப்பு. இங்க நீங்க தேடி வந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கான்னு தெரியல, ஆனா நான் சொல்ல போற விஷயம் அதை விட பெருசு என்றவள் மூவரையும் பார்வையால் அளந்தாள். அஸ்வின் தலையை ஆட்டியபடி, உங்களை கொல்ல வந்தப்பவே தெரியுது, நீங்க கொஞ்சம் விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணினா நல்லா இருக்கும் என்று அமைதியாக உரைத்தான். ஹெலன் கண்களை மூடி திறந்து, இல்லீகல் ட்ரக் ட்ரைலிங் இன்னும் கூட தெளிவா சொல்லணும்னா புதுசா கண்டுபிடிச்ச மெடிசன் மனுஷனுக்கு கொடுக்க முன்னாடி அதை சில லேப் டெஸ்ட் மூலமா சோதிச்சதுக்கு அப்புறம் டெஸ்ட் அனிமல் மேல இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. அந்த டெஸ்ட்ல அந்த மிருகம் எந்த சைடு எஃபெக்டும் இல்லாம ஒரு உயிர் பிழைச்சாதான் எஃப்டிஏ அப்ரூவல் கிடைக்கும். ஆனா இங்க பணத்துக்கு ஆசைப்பட்டு தகுதியான முறையில டெஸ்ட் செய்யப்படாத ட்ரக்ஸை டைரக்டா மனுஷன் மேலேயே சோதிச்சு பாக்குறாங்க. அதுவும் மனநல பாதிக்கப்பட்டவங்க, ஆதரவு இல்லாதவங்க, ட்ரெயில் ட்ரபிள் பீப்புள்னு ஒருத்தர் விடாம. அதற்கு மேல் வார்த்தை வர மறுத்து தொண்டையை அடைத்தது. கன்னத்தில் கண்ணீர் கோடிட்டது. தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டாள். மேலும் தொடர்ந்தாள். பிறந்த குழந்தை என்ன சார் பாவம் பண்ணுச்சு? ஒரு பாவம் அறியாத அப்பாவி மக்கள் ஒரு நோய்க்கு மருந்து எடுத்து பலவிதமான நோய்க்கு அடிமையாகி அவதிப்பட்டு சாகுறாங்க என்று ஆதங்கத்தை வெளிப்படுத்த அவளை பார்த்து, நீங்க சொல்றதெல்லாம் சரி, ஆனா இதெல்லாம் தெரிஞ்சும் ஏன் நீங்க எந்த ஸ்டெப்ஸும் எடுக்கல என்றான் அப்துல். ஹெலன் அவனை இயலாமையுடன் ஏறிட்டு, என்னென்ன ஸ்டெப் எடுக்க சொல்றீங்க சார்? இதை பத்தி ஒரு சின்ன ஹிண்ட் எழுதுனா ரைட்டரை இப்போ உயிரோட இல்ல. அவர் மட்டும் இல்ல, இந்த கேஸோட முக்கியமான எவிடன்ஸ் செத்து போன மூணு பேரோட பிளட் சாம்பிளோட டெஸ்ட் ரிப்போர்ட்ஸ், அந்த ரிப்போர்ட் ரெடி பண்ணின medical research Missus Pallavi Manish Malhotra. அவள் முடிப்பதற்குள் I know her, ரீசெண்டாக அவங்க டெத்தில் கூட ஏதோ மிஸ்ட்ரி இருக்குன்னு கேஸ் கூட ஃபைல் பண்ணினாங்க அவன் அறிந்தவரை கூறி முடித்தான் சக்தி. யார் டெத்தில் தான் மிஸ்ட்ரி இல்லை சார், அப்படி மிஸ்ட்ரியே இல்லைனா கூட இருக்குன்னு சொன்னாதான் இங்கே பல பேர் பிழைக்க முடியும் பதில் கொடுத்துவிட்டு கேள்வியாக வந்து அமர்ந்தவனை தன் உற்ற நண்பன் பிருத்வி என அறிமுகம் செய்து வைத்தான் ஹெலன். பிருத்வி, பல்லவி மட்டும் இல்ல, இந்த கேஸை எப்படியாவது வெளியே கொண்டு வர நினைச்ச யாருமே இப்போ உயிரோடு இல்ல. இருக்கிறது நான், ஹெலன். பட் முதல்ல யாரை போட்டு தள்ளுவாங்க அதான் தெரியல. சாவை எண்ணிய துளியும் பயம் அவன் கண்ணில் தெரியாது கண்டு மூவரும் நெகிழ்ந்து போயினர். ஹே போதும்டி, விட்டா புலம்பியே ஆளை கனி காலி பண்ணிடுவ போல என்றபடி எழுந்து அவள் அருகில் அமர்ந்தான் விஸ்வா. அவள் அவனை பாவமாக பார்க்க அவனே தொடர்ந்தான். Sanju, I need some alone alone time. அது இங்க முடியாது. ஸோ நான் டிசைட் பண்ணிட்டேன், இந்த ட்ரிப்பை நான் விடுறதா இல்லை. கைகளை அகல விரித்து மறுத்தான். சஞ்சனா அவனுக்கு விளக்கும் முயற்சியாக இன்னும் ஒரே ஒரு என்று துவங்க அவளை கையமர்த்தி தடுத்தவன், now way madam, என்ன கன்வின்ஸ் பண்றதை விட்டுட்டு கௌதம கரெக்ட் பண்ற வழியை பாருங்க என்று விளையாட்டாக சொல்லிவிட்டு எழுந்து சென்று தன் உடைமைகளை சரிப்படுத்த துவங்கினான். சஞ்சனா, ஆமா அப்படியே அந்த ரோமியோவை கரெக்ட் பண்ணிட்டாலும் அதான் சொல்லிட்டானே எனக்கு உன் மேல எந்த ஃபீலிங்கும் இல்லைன்னு சலித்து கொண்டாள். அவளை பார்த்து நம்மட்டு சிரிப்பு சிரித்தவன், அதான் நீ மூவ் ஆன் ஆயிட்டல்ல ஆயிட்ட போல என்றான் நக்கலாக. சஞ்சனா அவனை முறைத்தவள், என கிண்டலா, நானும் மூவ் ஆன் ஆவேன், என்னவோ உலகத்துல வேற பையனே இல்ல பாரு முகத்தை திருப்பி கொண்டாள். விஸ்வா சிரித்தவன், ஓ அப்ப அதான் சாம்பு அத்தை பாக்குற பையனை வேலாம் வேண்டாம்னு சொல்றியா? அவன் வார்த்தைகள் காதில் விழ அவள் உடல் நடுங்கியது. மீண்டும் அவள் அருகில் வந்து அமர்ந்தவன், இங்க பாரு சஞ்சு, நீங்க ரெண்டு பேரும் மத்தவங்களால ஏமாத்துறதுல நினைச்சு உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறீங்க. அவன் சொல்லுவான்னு நீ கேட்டப்ப அப்போ யாருதான் உங்க லவ்வை ஃபைட் பண்ணுவா?
சரி, அவன் ஏதோ சொல்றான், பட் நீ யோசிக்க வேண்டியது தானே. அட்லீஸ்ட் வீட்டில் அம்மா கிட்ட பேசலாமே. அதை விட்டுட்டு நான் மூவ் ஆன் ஆயிடுவேன் அது இதுன்னு பேசுறது தப்பு சஞ்சு. ஒரு தடவை கேட்ட சரி, திரும்ப கேட்ட நீ குறைஞ்சு போக போறதில்ல. லவ்வுக்கு ஈகோ தான் முதல் எதிரி. அவனை இடைமறித்து, அவன் முடிவா முடியாதுன்னு சொல்லுவான், நான் போய் மறுபடியும் எப்படி கேட்க சொல்ற? You are right. அவன் இல்லாம என் லைஃப் நினைச்சா கஷ்டமா தான் இருக்கு. கண்ணு முன்னாடி நிக்கிறான், ஆனா அவன் என்னால ஃபேஸ் பண்ண முடியல. இந்த லட்சணத்துல அவன்கிட்ட பேச சொல்ற, எனக்கு கில்ட்டியா இருக்கு. ஏற்கனவே இன்ட்ரெஸ்ட் இல்லாதவன் கிட்ட ப்ரொபோஸ் பண்ணிட்டேன், இப்ப திரும்ப போய் சான்ஸ்லெஸ். முகத்தில் சோகரேகை படர்ந்தது. தலையை இடம் வலமாக ஆட்டியவன், இது தேராது. ஹே லூசு, அவன் ஒன்னும் யதார்த்தமா கீழே வரல, நீ வரத கேட்லயே பார்த்துட்டான். சஞ்சு, நீ இன்னும் குழந்தை இல்லை, என் தப்பு தான், நீயா யோசிச்சு சால்வ் பண்ணுவேன்னு இருந்து பெரிய தப்பு பண்ணிட்டேன். Listen Sanju, she is madly in love with you and நீ ப்ரொப்போஸ் பண்றதுக்கு முன்ன எப்படின்னு எனக்கு தெரியாது, பட் இப்போ after your proposes he fallen for you, புரிஞ்சுதா என்று கேட்க தலையை அசைத்தாள். உதடு புன்னகைத்தது. அவள் எப்போதோ வேறு உலகம் சென்று விட்டாள். பாவம், அவன் அதை அறியாதவன். மண்டைய மண்டைய ஆட்டு, என்ன புரிஞ்சுதோ. அவன் வேலையில் மும்முரமானான். தன் காதல் கனவாக போய்விடுமோ என்ற சூழல் ஒரு நொடி பொழுதில் மாறி மாய கனவாக இருக்க அந்த அழகான கனவில் சஞ்சரிக்க துவங்கி இருந்ததால் சஞ்சனா. விளைவோ அவள் அலைபேசியின் அழைப்பையும் மறுத்துவிட்டாள். சஞ்சு போனை எடுக்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அவன் முடிவா என்ன சொல்றான்? எதிர்முனையில் யாரென்று அறியாமல் பொரிந்து தள்ளினாள் திவ்யா. நினைச்சேன் இது உன்னோட வேலைதான் இருக்கும்னு. நீ சொல்லி கேட்கலனாலும் அவளை அனுப்பி வச்சியா? எதிர்முனையில் திவி. டேய், நான் உன்கிட்ட பேசல, சஞ்சு கிட்ட போன் தா, நான் அவகிட்ட பேசணும். அவள் சொன்னதை கேட்டவுடன் சஞ்சனாவை பார்த்தவன், ஓ மிஸ் சஞ்சனா விஸ்வநாதா, அவ இந்நேரம் கௌதம கல்யாணம் பண்ணி எந்த கண்ட்ரியில டூயட் பாடிக்கிட்டு இருக்காங்களோ? பெட்டில் அமர்ந்திருக்கும் சஞ்சுவை மேலும் கீழுமாக பார்த்தான். அவளோ கனவு நிலையில் இருந்து மீள்வதற்கு தயாராக இல்லை போலும். என்னடா சொல்ற, சஞ்சு கௌதமா? அவள் பேச்சை தன் பேச்சால் அடிக்க, அம்மா தாயே, உடனே நீ உன் கற்பனை குதிரையை ஓட்ட விடாத, எங்க சீன் ஒன்றும் அவ்வளோ பெருசா இல்ல, நீ மேட்ருக்கு வா. தொடங்கிய இடத்தில் மீண்டும் நிறுத்தினான். எதுக்கு விஸ்வா பிடிவாதம் பிடிக்கிற? வேணாண்டா, போகாத ப்ளீஸ். அவளால் முடிந்தவரை கெஞ்சினாள். விஸ்வா பெருமூச்சுடன், இல்ல திவி, நான் போக தான் போறேன். நீ ஃபீல் பண்ற அளவுக்கு ஒன்றும் இல்லை. நான் போயிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு என் குட்டி தேவதையை எடுத்துக்க சீக்கிரம் வந்துடுவேன். நீ உன் ஹெல்த்தையும் அண்ணாவையும் பத்திரமா பார்த்துக்கோ. ஹே கேடி, டேப்லெட் எல்லாம் போடுறியா இல்ல? அவளை சீண்ட அவளோ வேகமாக, ஐயோ சாமி நீயுமா, தயவு பண்ணி ஆரம்பிக்காத. அது எப்படிடா மொத்த ஃபேமிலியும் ஒரே மாதிரி இருக்கீங்க, சப்பா முடியலப்பா என்று சலித்து கொண்டாள்.
அப்படி சொல்லு திவி என்றாள் சஞ்சு. வாம்மா, இப்பதான் உன் டைம் டிராவல் முடிஞ்சுதோ? அவளை கூர்க்கு விழிகளால் பார்த்தவன், ஏன் பேச மாட்டீங்க? எல்கேஜி பாப்பா மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு நீ விஷால கரெக்ட் பண்ணிட்ட, அப்புறம் நீ சும்மா இருந்தவனை ப்ரொப்போஸ் பண்ணி சீண்டி விட்டுட்டு இப்போ என் ஃபேமிலியை பத்தி பேசுறீங்க. கால கொடுமடா கதிரவா, தலையில் அடித்து கொண்டான். பின்னர் அப்போவே பாப்பு சொன்னா அவங்கள நம்பாத பின்னாடி ஃபீல் பண்ணுவேன்னு. கேட்டானா என்ன சொல்லணும்? மானசீகமாக தலையில் கொட்டி கொண்டான். ஆமாமா போடாடே கோரசாக சொல்ல ஏதோ நினைத்தவன், பாப்பு இங்கே இருந்தா ரொம்ப ஹாப்பியா இருப்பா, அவளுக்கு கம்ப்ளீட் ஃபேமிலி ஒரு கனவு. அங்கே ஆழமான மௌனம் நிலவ சஞ்சு அதை சரி செய்ய, அவதான் நம்ம கூட இல்ல, பட் அவ எங்க இருந்தாலும் அவன் நினைப்பு நம்மளை சுத்தி தான் இருக்கும் ஒருவாறு அவனை தேற்றினாள். தனிமை வாட்டியதோ என்னவோ, நிலவையே பெரும்பாலும் துணையாக தியா ஏற்பதுண்டு. பாவம், அவள் என்ன செய்வாள்? விதி யாரையும் விட்டு வைப்பதில்லை. கலங்கிய விழிகளோடு கலங்கத்தை மறைந்து ஜொலிக்கும் நிலவை பார்த்தவளின் எண்ணமோ தான் தொலைத்த ஒன்றை நினைத்து புகைந்து கொண்டிருந்தது. அத்தியாயம் நிறைவடைந்தது. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Megathoodham தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது Megathoodham தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.